எழுத்தாளர் தமயந்தி அவர்களின் படைப்புகள் குறித்து பேச பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் அவர்களை அழைக்கிறேன். அவர் சங்கத்தமிழ் சொற்கள், மரபிலிருந்து நவீனத்திற்கு, தமிழ் இலக்கியங்களில் நெய்தல் நிலம், நட்பில் வாழ்தல் உட்பட 15 நூல்களின் ஆசிரியர், தொகுப்பாசிரியர், பதிப்பாசிரியர் என பன்முகம் கொண்டவர். தமிழ்நாட்டின் பல்வேறு இந்து இடுக்குகளில் உள்ள நடைபெறும் இலக்கிய கூட்டங்களில் அவர் குரல் இன்னும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அவர் தற்போது சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிபுரிகிறார். முன்னால் தூய நெஞ்ச கல்லூரியிலும் ஜெயின் கல்லூரியிலும் பணியாற்றியவர். அவரை பேச அழைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தோழர் தமயந்தி அவர்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஆத்மார்த்தமா இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த விருது. எல்லாருமே இலக்கிய மெரினா விருது எப்ப அவங்க வந்து அறிவிப்பாங்கன்னு காத்துட்டு இருந்தோம் எல்லாருமே, யாரை தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படின்னு. தோழர் தமயந்தி அவர்களுடைய பேரை சொன்னோன்னே யாருமே எந்த மாற்று கருத்தும் சொல்லலை. ஏன்னா நமக்கு தெரியும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய விருதுகள்லாம் எந்த மாதிரி கிடைக்குது அப்படின்னு. உண்மையாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க இருந்த வாழ்ந்த பகுதி நமக்கு தெரியும். தென் மாவட்டங்கள்ல திருநெல்வேலி வந்து எப்படி ஒரு சாதிய கட்டமைப்பு பின்னணியில் இருக்கக்கூடிய எழுத்தாளர் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலிருந்து அவங்க எழுதின காலகட்டம் ரொம்ப முக்கியமான காலகட்டம். எவ்வளவோ எழுத்தாளுமைகள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஏன் வந்து தமயந்தி நான் எப்ப வாசிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு மதுரையில ஒரு கல்லூரியில படிக்கிறப்ப அது வந்து நவீன இலக்கியங்கள்லாம் ஒரு பெரிய அறிமுகம்லாம் கிடையாது. பெரும்பாலும் சங்க இலக்கியம், இலக்கணம், பக்தி இலக்கியம் பேசக்கூடிய ஒரு கல்லூரி. அதுக்கப்புறம் அமெரிக்கன் கல்லூரி மதுரையில அடிக்கடி போயிட்டு வர்றப்ப நவீன இலக்கியங்கள் அறிமுகம் கிடைச்சது. அப்பதான் வந்து முதுகலை படிக்கும் போது தான் நவீன இலக்கியம் வாச்சோம். அப்ப எஸ் ராமகிருஷ்ணன் வந்து கதாவிலாசம்னு ஒரு நூல் கொண்டு வந்திருந்தார். அப்ப வந்து ஒரு 50 சிறுகதை எழுத்தாளர்கள். ஆனா அதுல என்ன ஒரு ஒரு தவறான விஷயம் தான், ஏன்னா மௌனி தொடங்கி பாரதியார் வரை பணிந்தாரு. அதுல வந்து ஒரு 3 பெண் எழுத்தாளர்கள் தான் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். ஒண்ணு வந்து தமயந்தி, அம்பை, அப்புறம் சூடாமணி. அதுல தமயந்தி அவர்களை பத்தி ஒரு 35வது தலைப்புல எழுதியிருந்தாங்களே. அதுல கதையோட பேரு தப்பா எழுதிட்டார். அது நீங்க பாத்தீங்கன்னு தெரியல. அவர் வந்து அனல் மின் மனம்னு வரணும் அந்த கதை பேரு. அவர் அனல் மின் நிலையங்கள் போட்டிருப்பார். அது எப்படி அது வந்துச்சு, அது பிழையா, ஒருவேளை திரும்ப மறுபதிப்பு வந்தப்ப அப்படி வந்துருச்சா என்னன்னு தெரியல. அந்த கதை தான் வந்து எனக்கு வந்து தமயந்தி அவர்களை அடையாளப்படுத்துச்சு. அது பின்னாடி வந்து குறும்படமும் வந்துச்சு, கழுவேற்றம்னு நினைக்கிறேன். இப்பவும் ஒரு பெரும்பாலும் ஒரு மிடில் கிளாஸ்ல ஒரு நடுத்தரம் சார்ந்த குடும்பங்கள் இருக்கக்கூடிய அம்மாக்களை வந்து பொருளாதார ரீதியாக பாதுகாக்க முடியாம ஒரு இடையிலே விட்டுட்டு போகக்கூடிய பிள்ளைகளை பற்றியான ஒரு கதை. அந்த கதையை நான் பல்வேறு இடங்கள்ல பதிவு செஞ்சிருக்கிறேன். அந்த அனல் மின் மனங்கள் இப்பவும் எங்கேயாவது வயசானவங்க ரோடுகள்ல அவங்க ஏதாவது அலைஞ்சிட்டு இருந்தாங்கன்னா, சுத்திட்டு இருந்தாங்கன்னா, எங்களுக்கு உடனே அவங்க கதை நினைவுக்கு வரும். இன்னைக்கும் நான் பெரும்பாலும் பெரியவங்க தான் வர்றாங்க. எங்கேயாவது ரோட்டு ஓரத்துல கையில ஒரு துணி பையோட எங்கேயாவது நின்றுட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் பெண்களா இருப்பாங்க, ஒரு வயதான பெண்கள். அந்த கதை வந்து என்னை திரும்ப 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 நம்ம எங்க பார்க்கிற இடம்லாம் போற இடங்கள்ல நிறைய வகுப்பறைகள் அந்த கதைகளை சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க கதைகளை தேடி படிக்கிறப்ப என்ன எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்ததுன்னா, ஒரு ஆணா இருந்ததுக்கு ரொம்ப வெக்கப்பட்டிருக்கிறேன் உண்மையாவே. அவங்களுடைய கதைகள் பெரும்பாலும் ஒரு பெண்ணுடைய உடல் மனம் சார்ந்து விஷயங்களை, அதுவும் குடும்பங்கிற நிறுவனத்துக்குள்ள இருந்துகிட்டே பெண்கள் எவ்வளவு ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையா அப்பட்டமா பேசியிருக்கிறாங்க. எனக்கு அது ரொம்ப வந்து, அது குறிப்பா சொல்லணும்னா மாதவிடாய் பத்தி அவங்க எழுதப்பட்ட அந்த கதை வந்து இதுல ஒரு கதை இருக்கு. அந்த ரத்த பிசு பிசு போட அம்மா கூட அவங்க அம்மா ஏன் இப்படி எழுதுற, வெளிப்படையா அப்படிலாம் எழுதலாமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் முன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு இதுல பேசுறாங்க. இந்த தொகுப்புல வந்திருக்காது. இது ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்பு, தேர்ந்தெடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தொகுப்புல இருக்கக்கூடிய அந்த இதை நீங்க பார்த்தாவே அவங்க தமயந்தியுடைய ஒட்டுமொத்த கதைகளுடைய சாரம் என்னங்கிறத இந்த தொகுப்புலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படியான அந்த கதையை நான் வாசிக்கிறப்ப நான் வந்து ஒரு குடும்பத்துல வாழ்றேன். எனக்கு வந்து அம்மா கூட அப்பத்தா கூட தங்கச்சி எல்லாரும் இருக்கிறாங்க. அத்தனை பெண்களோட வாழ்ந்தும் மாதவிடாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் முதுகலை படிக்கும் போதுதான் எனக்கு தெரிய வந்துச்சு. பயங்கர குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு. என் கூட படிக்கிற, நான் வந்து கோ எஜுகேஷன்ல படிச்சிருக்கிறேன், இது வரைக்கும் யாரும் அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லப்படவே இல்லை. அப்புறம் முதுகலை படிக்கிற போது கூட படிச்ச ஒரு பொண்ணு, இப்படி ஒரு பெண்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கு, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஏன் யாரும் இது வரைக்கும் அப்படி ஒரு விஷயத்த பேசல, சொல்லல, ஏன் சொல்றதுக்கு தயங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த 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 தொகுப்புல ஒரு 4 கதை, ஏன்னா அவர் வந்து கோயிலன்னு சொல்லிட்டா நீங்க ரொம்ப வெளியில நிறைய பேசுவீங்க, இந்த தொகுப்புல இருக்கக்கூடிய கதைகளை சொல்லுங்கன்ட்டார். அதுல நீங்க இதுல இருக்கக்கூடிய ஒரு இந்த 4 கதைகள்ல உங்க கதைக்குள்ள வரும்போதே ஒரு பகடி இருக்கும் எல்லா கதைகளும். அதுல இந்த அந்த புரட்சி நாதனும் அந்த பிராண்டட் சர்க்கிள்ல வர்றப்ப அந்த ஹேமா காதலை சொல்லுகிற போது இளையராஜா ட்ரூப்போட வந்து என் இனிய பொன் நிலாவே அப்படின்னு பாடதான் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு விஷயமா அவங்க அந்த 2 பெண்கள் உரையாடுறப்ப இருக்கக்கூடிய அந்த விஷயம் இருக்கு பாருங்க. உரையாடலை எனக்கு தெரிஞ்சு தமிழ் கதைகள்ல உரையாடல் விஷயத்த பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கூட பக்கத்துல உட்கார்ந்து நிறைய அந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய காதலா இருக்கட்டும், அதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய வன்மமா இருக்கட்டும், எல்லாத்தையும் பேசுற விஷயம் அந்த உரையாடலுக்குள்ள வந்துச்சு. நான் ஆர் சூடாமணியோட அந்நியர்கள்னு ஒரு கதை இருக்கு, கண்டிப்பா முக்கியமான ஒரு கதை. அந்த கதை என்னன்னா, 2 அக்கா தங்கச்சி பேசிட்டு இருப்பாங்க. வயசு மாற மாற அந்த வயசு கூட கூட என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு பேரும் கலந்து பேசிட்டு இருக்கப்ப இருக்கக்கூடிய அந்த கருத்து முரண்பாடுகளை பேசுவாங்க. ஆனா இது என்ன அப்படின்னா அதை தாண்டி அது வேற விஷயம் பேசுது. இது பெண்ணுடைய காதலை சொல்லுகிறப்ப அந்த ஹேமாக்கா சொல்லிட்டே வருவாங்க. அந்த கூட இருக்கிற பெண்ணிட்ட பேசும்போது பொதுவா இந்த மாதிரி புரட்சிகரமான அமைப்புல இருக்கக்கூடிய பெண்களை இந்த சமூகம் எப்படி பாக்குது அப்படின்னு அதுல பதிவு செஞ்சிருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து தோழரா இருந்தா பெண்கள் படிச்சுட்டா அவங்கள ரொம்ப வந்து எப்படி பாக்குறாங்க, ரொம்ப அதிகமா பேசுறாங்க, அறிவுபூர்வமா பேசுறாங்க, பெண்கள் புத்தகத்தை தொட்டுட்டா அப்படிங்கிற சில கேள்விகள்லாம் அந்த கதைக்குள்ள இருக்கும். அடுத்து இதுல இன்னொரு கதை என்னன்னா, அந்த வசந்தியை பத்தி பேட்டி எடுக்க போற ஒரு பெண் பத்திரிகையாளர். உண்மையாவே அந்த கதையை நீங்க வாசிக்கிறப்ப எனக்கு ஒரு மாதிரி கண் கலங்கிடுச்சு. இன்றைக்கு இருக்கிற சமகால சமூகம், அதுவும் என்னன்னா இந்த ஒரு வசந்திங்கிற பெண்ணை, ஏன்னா வந்து காட்டுக்குள்ள வாழ்றாங்க இன்னைக்கும் ட்ரைபல்ஸ், அந்த அந்த மக்களுடைய வனம்ல வாழக்கூடிய பெண்களை எப்படி வந்து இந்த காவல்துறை எப்படி சீரழிச்சாங்கிறத அந்த வசந்தியோட கதாபாத்திரம் வாயிலாக அந்த சுசீலா நினைக்கிறேன் அந்த பத்திரிகையாளர் அவங்க வந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க. அப்ப பேசிக்கிட்டே போகும்போது அந்த காவல்துறை எவ்வளவு நிர்வாணப்படுத்தி அந்த வசந்தி எவ்வளவு வன்மமா அதை குடும்பப்படுத்துனாங்கிறத உரையாடல் வழி, அதோட உரையாடல் கூட சொல்ல முடியாது, ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறாங்க, கேள்விகளே கேட்காம அந்த பெண்ணை வந்து பேச வைக்கிறது. அவ வந்து வசந்தி வந்து சொல்லுவாங்க, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா நான் வந்து இதை புகாரா சொல்லாம உங்க கூட நெருக்கமா கையை பிடிச்சுக்கிட்டு உங்க கூட பேசுறது. அவ சொல்லுகிற போது அந்த வசந்தியோட மனநிலை, சாந்தியோட காதல், அதோட பேசும்போது கதையை முடிச்சிருக்கலாம். ஆனா அவங்க விசாலாட்சின்னு ஒரு கேரக்டரை கொண்டு வந்து அந்த விசாலாட்சி மூலமாக அவங்க வாழ்க்கையை பேசுறது. அப்பதான் வந்து பெண் பிரசவம் பத்தி பேசக்கூடிய விஷயம். இது எல்லாமே இந்த கதைக்குள்ள அவங்க கொண்டு வர்றப்ப குடும்பங்கிறது எவ்வளவு வன்முறையான ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயம். அதை உடைச்சிட்டு வெளியில வர்றதுல உங்களுக்கு என்ன சிக்கல்? சுதந்திரமாக ஒரு பெண் தனக்கான வாழ்க்கைய தான் வாழணும், சுதந்திரமா வாழணும். அப்படி சுதந்திரமா வாழ்றதுக்கு இந்த சமூகம் விடுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவது, ஒரு பெண் எழுத்தாளரா வந்தா எவ்வளவு சிக்கலை சந்திக்கிறாங்க. அதுல ஒரு ரொம்ப அட்டகாசமான ஒரு கதை அது. ஏன்னா அவங்க சில பேட்டிகள்ல சொல்லியிருக்கிறாங்க, நிறைய நேர்காணல்ல கூட வந்திருக்கு, பெண்ணுடைய வாழ்க்கை பெண் தான் எழுதணும் அப்படிங்கிற விஷயம். எப்படி வந்து இன்னைக்கு இது தலித் இலக்கியம் பேசப்படுதோ, ஒரு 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 தலித்துடைய வாழ்க்கைய உணர்வுகளை ஒரு தலித்து தான் சொல்ல முடியுங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு இலக்கியம் வந்து அடுத்த கட்டத்தை நகர்ந்திருக்கு. நீ எவ்வளவுதான் வந்து பேசினாலும் என்னுடைய அந்த பிரசவம் சார்ந்த வழிய, அதே மாதிரி மார்பு சார்ந்த மார்பு புற்ற அந்த இது நோய் பத்தி பேசியிருக்கிறாங்க. அதை வந்து நீங்க அதை ஒரு வரி எழுதுவாங்க அந்த கதையில, நீங்க மார்புங்கிறது காமத்துக்காக மட்டுமானது இல்ல அப்படிங்கறது அந்த கதைக்குள்ள சொல்லுவாங்க. தாய்ப்பால் கொடுக்கறது மார்பு தான். அந்த மார்பை எப்படி நீங்க வந்து பாக்குறீங்க அப்படிங்கிறத உடைச்சு பேசியிருப்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய வாசிப்பு பின்பலத்துல இவ்வளவு பெண் சார்ந்த உடல் மனம் சார்ந்த விஷயங்களை வெளிப்படையா யாராவது பேசியிருக்காங்களாங்கிறது எனக்கு தெரிஞ்சு இல்லை இவ்வளவு விஷயமா. ஏன்னா சில பேர் அங்கங்க சொல்லியிருக்கிறாங்க, அதுவும் நேரடியா சொல்றாங்க. ஏன்னா சில பேர் பூடகமா மறைமுகமா சொல்லுவாங்க, ரொம்ப நேரடியா. இது எதுக்கு அப்படின்னா, நீங்க வாழக்கூடிய சமூகம் எவ்வளவு மோசமாக இருக்கிறது, எவ்வளவு சிக்கலாக இருக்கிறது, அவங்க கதைகளை நம்ம வாசிக்க வாசிக்க நம்ம கூட இருக்கிற பெண்களை, உங்க கூட பழகுற பெண்களை நீங்க எப்படி புரிந்து கொள்ளணுங்கிற ஒரு விஷயத்தை திரும்ப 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 அந்த கதைக்குள்ள அவங்க பேசிக்கிட்டே வராங்க. நீங்க எவ்வளவு ஒரு ஆணா இருக்கிறீங்க, நீங்களே ஆணாகிறதுக்கு உங்களை நம்ம வந்து காரி நம்மளே துப்பிக்கிற மாதிரியான சில சூழல் சில நேரம் அந்த கதைகள்ல இருந்து இருக்கு. அது நான் அப்படி பாக்குறேன், நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு எனக்கு தெரியல. அதனால இதை வாசிக்க வாசிக்க கொஞ்சம் கொஞ்சமா நாம அதுல இருந்து விடுபட்டுக்கிட்டே வர்றோம். இது ஒரு விஷயம். கடைசி அவங்க இதுல ஒரு தொகுப்புல இருக்கு, இதுல அவங்கள பத்தி எழுதியிருக்கிறாங்க, ஆண்பால் பெண்பால் அன்பால்ங்கிறது. உண்மையாகவே ஒரு 2 மணிக்கு படிச்சேன்னு நினைக்கிறேன் இரவு. அந்த இவர்கிட்ட சொன்னேன் நான் வந்து அதை படிச்சுட்டு என்ன அறியாம கண்ணுல இருந்து கண்ணீர். அவங்களுடைய சொந்த வாழ்க்கை நினைக்கிறேன், அப்படிதானே தோழர்? சொந்த வாழ்க்கை எவ்வளவு என்ன ரொம்ப பயங்கர கஷ்டப்படுத்திருச்சு. ஏன்னா இதெல்லாம் கடந்துதான் அவங்க வருகிற போது, ஏன்னா அவங்க வந்து அந்த நீதிமன்றத்துல வழக்காடு மன்றத்துல போனது, அந்த கைகளை அவங்கள வந்து முறிச்சது. அப்புறம் அப்பாவே வந்து ஒரு காலத்துல ரொம்ப ரொம்ப பார்த்து பிரம்மாண்டமா பார்த்த ஒரு மனுஷன் எப்படி திரும்பி வேறு மாதிரி அப்பாவை பார்த்த அந்த சூழல், அம்மா வந்து எழுதுறதுக்கான எப்படி வந்து அவங்க நமக்கு ஆதரவா இருந்தாங்களா, என்ன மாதிரி என்ன பார்த்தாங்க, ஒரு பெண் எழுதுறத இந்த சமூகம் வந்து எப்படி வந்து திரும்ப திரும்ப தள்ளி விடுது, அது ஒரு மூத்த எழுத்தாளர்கள் ஏன் வந்து இளம் பெண் எழுத்தாளர்களை கொண்டாட மாட்டாங்க? ஏன்னா அவங்க ரொம்ப ஆதர்சமா பிரபஞ்சனை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய முழு தொகுப்புல பிரபஞ்சன் ஒரு அட்டகாசமான ஒரு இது எழுதியிருக்கிறார், ஒரு அணிந்துரை. உண்மையாகவே அந்த இது முழுக்க படிக்கிறப்ப தமயந்தி யார் அப்படின்னு அடையாளப்படுத்தும். அப்படியான ஒரு பிரபஞ்சன் வந்து அதுல ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, ஏன் பிரபஞ்சன் பெண் எழுத்தாளர்களை அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கிறப்ப அதுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப ஆதர்சமான ஒரு எழுத்தாளரா பிரபஞ்சன் அவங்க வந்து அடையாளப்படுத்திருப்பாங்க. ஏன்னா இது எல்லாமே அந்த கடைசி அந்த கட்டுரை வந்து நிறைய குறிப்புகள் வச்சிருந்தேன் நான். ஏன்னா முழுக்க முழுக்க எப்பயுமே நான் வாசிக்கிறப்ப பென்சில் அப்படியே குறிச்சுக்கிட்டே வருவேன். அவ்வளோ விஷயங்கள் அந்த அந்த கட்டுரையை படிக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ரொம்ப இறங்கிட்டேன் நான். ஏன்னா அந்த அந்த அது ஒவ்வொரு விஷயமா சொல்ல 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 கண்ணுல இருந்து என்ன எறியாம அப்படியே நீர் வந்து வடிஞ்சுக்கிட்டே இருந்தது. அப்புறம் இப்ப திரும்பி நான் அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், உண்மையாகவே மொத்த கதைகளையும் படிச்சு அது தமயந்தி அவர்களின் படைப்புலகம் அப்படின்னு தனியாவே ஒரு புத்தகம் கொண்டு வர்றது அளவுக்கு நிச்சயமாக நான் கண்டிப்பா ஒரு தொகுப்பு கொண்டு வரேன்ற அளவுக்கு எனக்குள்ள தோணுச்சு. அந்த கதைகள் எல்லாமே வாசிக்கிறப்ப கட்டாயமா நாம வந்து தமயந்தியை கொண்டாட வேண்டிய தேவை இருக்கு சமகாலத்துல. கண்டிப்பா அவங்க எழுதுவாங்க. இடையில கொஞ்ச நாள் எழுதலைன்னு நினைக்கிறேன். இப்ப திரும்பி ஒரு தொகுப்பு வந்திருக்கு. அதுல கடைசி ஒரு கதையை ரேச்சலை பத்தி சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அந்த கதையை 80 காலகட்டத்துல அது சொல்லியிருக்க முடியுமான்னு தெரியல. இந்த ரேச்சலுடைய அந்த ஆல்பர்ட் நினைக்கிறேன், ஆல்பர்ட்டுடைய பையன் வந்து ரேச்சல்கிட்ட போய் பேசுகிற போது அவங்க அப்பா வந்து வேற ஒரு அந்த பெண்ணுடைய உறவுல இருப்பாங்க. அதை பையன் எப்படி புரிஞ்சுக்கிறான்னு ஒரு கதை வரும். எனக்கு ரொம்ப அது இப்படி இன்னைக்கு, ஏன்னா இன்னைக்கு உலகம் வேற மாதிரி வந்துருச்சு. இன்னைக்கு எல்லாத்தையும் உடைச்சு பார்க்கறோம், முன்னாடி மாதிரிலாம் இல்லை. இன்னைக்கு எல்லாத்தையுமே ரொம்ப உடைச்சு வெளிப்படையா பேசுற பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கு. அந்த கதை இப்ப சமகாலத்துல எழுதப்பட்டிருக்கு. அந்த கதை நாம இந்த இவங்களுடைய படைப்புலத்திலிருந்து தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒரு ஆணா இருந்து ஒரு பெண்களை எப்படி உடல் ரீதியா மன ரீதியா உணர்வு ரீதியாக ஒரு ஆண் எப்படி வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நிச்சயமாக அவருடைய கதைகளை முழுக்க எழுத்தண்ணி வாசிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இலக்கிய மெரினா அவர்கள் நம்ம தேர்ந்தெடுத்து இந்த விருதை கொடுத்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு, உண்மையாவே ரொம்ப ஆத்மார்த்தமா இருக்கு. கண்டிப்பா முதல் விருதே ரொம்ப நல்ல விருது, யாருக்கு கொடுக்கணும். ஏன்னா அப்படியான படைப்பாளர்களை தொடர்ந்து நம்ம அங்கீகரிக்கிறப்ப இன்னும் நிறைய வாசிப்பாங்க, படிப்பாங்க. கண்டிப்பா தமயந்தி அவர்களுடைய, ஏன்னா அவங்க வந்து கவிதை, மொழிபெயர்ப்பு நிறைய பண்ணியிருக்கிறாங்க, திரை எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பா அவருடைய படைப்புகளை நம்ம கொண்டாடுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.